ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட ஒரு கொஷின் கேட்கணும். அதுக்கு மட்டும் கொஞ்சம் எனக்கு ஆன்சர் பண்ணுங்கள். இந்த சாபம் சாபம் அப்படின்னு சொல்கிறாங்க, அப்படின்னா என்ன? இல்லை உண்மையாகவே இது பலிக்குதா? அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன், எனக்கு சாதாரணமாக சொல்ல தெரியாது, ஸ்டோரியாக சொல்கிறேன், ஓகேவா? உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சது அப்படின்னா, உங்களுக்கு ஏதாவது நடந்திருந்தது, இல்லை பக்கத்தில் உள்ளவங்க யாருக்காவது நடந்தது அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேவா? ஓகே, நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க. ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா, அதாவது யமதர்மா இருக்கிற இடத்துல யமதர்மன் வந்து உட்காந்துட்டாரு. அவரோட அரசவையில் யமதர்ம ராமராஜா வந்து அவரோட நாற்காலியில் உட்காந்துட்டாரு. உட்காந்து உட்காந்து உட்காந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சித்திரகுப்தரை கூப்பிட்றாரு. சித்திரகுப்தா இங்கே வா, என்னோட இன்னைக்கு உள்ள வேலையை செய் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு, இன்னைக்கு உள்ள புத்தகங்களை எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு, அன்னைக்கு ஒரு பத்து பேருக்கு நம்ம தண்டனை கொடுக்கணும், அந்த பத்து பேரையும் அழைச்சிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு சித்திரகுப்தர்கிட்ட சொல்கிறாரு. உடனே சித்திரகுப்தரும் அந்த பத்து பேரை கூட்டிகிட்டு வராரு. ஒருத்தர் ஒருத்தவங்களா பனிஷ்மெண்ட் கொடுக்குறாங்க. அதில் ஒரே ஒருத்தவங்க மட்டும், யம தர்மராஜா, நான் என்ன தப்பு பண்ணேன், எனக்கு ஏன் தண்டனை அப்படின்னு சொல்லிட்டு, அவங்க பேர் உதயநிதி. அவங்க வந்து யம தர்மராஜாவை பற்றி கேட்குறாங்க. அதுக்கு முன்னாடி அவங்கள பற்றி நம்ம பார்த்துடலாம். அவங்க ரொம்ப நல்லவங்க. அந்த உதயநிதிங்கிறவங்க ரொம்ப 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 நல்லவங்க. அவங்க பார்த்தீங்கன்னா, அவங்களோட குறிக்கோளே வந்து வாழ் வாழ்க்கையில் வந்து நல்லவளாக வாழணும், யார்கிட்டையும் பொய் சொல்லக்கூடாது, உண்மையாக வாழணும் அப்படிங்கிற ஒரு குறிக்கோள். இன்னொரு குறிக்கோள் என்ன அப்படின்னா, நம்ம சொர்க்கத்துக்கு போகணும், நரகத்துக்கு போகக்கூடாது. ஸோ நம்மளால் முடிஞ்ச விஷயங்கள் நல்லபடியாக பண்ணணுங்கிற ஒரு மைண்ட் செட் மட்டும் அவங்கள்ட்ட எப்போவுமே இருந்துகிட்டே இருக்கும். அதனால் சின்ன தவறு கூட அவங்க பண்ண மாட்டாங்க. ரொம்ப நல்லவங்களாக வாழ்ந்தவங்க. அப்படி வாழ்ந்துட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு நாள் என்ன ஆகுது அப்படின்னா, சாரதான்னு அவங்களுக்கு அவங்க வீடு, அவங்க அவங்க பார்த்திங்கன்னா ரொம்ப வசதியான ஒருத்தவங்க, ரொம்ப ரொம்ப வசதியான ஒருத்தவங்க. நிலம் இருக்குது, வீடு இருக்குது, அவங்களுக்கு கீழே பணியாளர்கள் நிறைய வேலை செய்வாங்க. அப்படி இருக்கும்போது ஒரே ஒரு ஒருத்தவங்களை மட்டும் அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும், ரொம்ப க்ளோஸு. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாரதாங்கிற ஒரு பெண்மணி. அப்படி இருக்கும்போது அந்த பெண்மணி வந்து ஒரு பத்து நாளாக பார்த்தீங்கன்னா பணி வேலைக்காக வீட்டுக்கு வரவே இல்லை, வீட்டுக்கு வயலுக்கு வரவே இல்லை. ஸோ அதனால என்னென்னா இவங்களுக்கு ஒரே குழப்பம், எதனால சாரதா வரல, ஒன்றும் புரியலையே, அப்போல்லாம் ஃபோன் கிடையாது தானே, நம்ம போய் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உதயநிதியும் சாரதாவை பார்க்கறதுக்காக வீட்டுக்கு போகிறாங்க. அப்படி போகும்போது வீடே இடிஞ்சு கீழே விழுந்த மாதிரி ஒரு தோரணை முன்னாடி பார்த்தா. சரி நம்ம உள்ளார போயிட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி பார்த்தா, இடிஞ்ச வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த சாரதாவும் தன்னோட அவளோட மகளும் உட்காந்துருக்காங்க. சாரதாவோட மகளும் உட்காந்துருக்காங்க. அழிஞ்ச அழுதுட்டு ரொம்ப அழுதுட்டு உட்காந்துருக்காங்க. இவளை பார்த்தோன்னே அவங்களுக்கு ரொம்ப இன்னும் அழுகு அதிகமாகி உதயநிதி வந்து கட்டிக்கிறாங்க. கட்டிக்கிட்டு ஓன்னு அழ ஆரம்பிச்சிடுறாங்க. நடந்த விஷயங்களை சொல்கிறாங்க. அம்மா, நான் வாழ்கிறது யாருக்குமே பிடிக்கலம்மா, என்னோடய சொந்தக்காரவங்களுக்கே பிடிக்கல. ஸோ அதனால் வீட்டில் நான் படுத்திருக்கும் போது என்ன என்னோடய கணவர் நானும் குழந்தை படுத்துட்டு இருக்கும்போது வீட்டை இடிச்சிட்டாங்க, செவரெல்லாம் இடிச்சிட்டாங்க. செவுரு தள்ளினதில் என்னோடய கணவர் இறந்துட்டாருமா அப்படின்னு சொல்லிட்டு ஓன்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. உடனே எங்களுக்கும் காலம் ப காயம் பலத்தமாக இருந்ததுனால தான் நான் வேலைக்கு நான் வரல அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோன்னே எங்களுக்கும் மனசு ரொம்ப தாங்கலை. உதயநிதி எப்படியோ அதே மாதிரி தான் சாரதாவும் ரொம்ப நல்ல மனசு கொண்டவங்க, எந்த தப்பும் பண்ண மாட்டாங்க, ரொம்ப எல்லாருக்கும் நல்லதே பண்ணுறவங்க. ஸோ அப்படி இருக்கும்போது எப்படி இப்படி ஆச்சு, ஏன் உனக்கு இப்படி நடந்துச்சுன்னா அவங்களுக்கு ரொம்ப கஷ்டம். கஷ்டமாக இருக்கும்போது ஒரு வார்த்தை சொல்கிறாங்க, உனக்கு கெடுதல் பண்ணாங்கல்ல அவங்க நல்லாவே இருக்க மாட்டாங்க சாரதா அப்படின்னு சொல்லிட்டு அந்த உதயநிதி சொல்கிறாங்க. ஒரு டைம் சொல்லலை, மறு டைம் எப்பெல்லாம் வீ வேலைக்கு வரும்போது அவங்க புலம்பு அழுகுறாங்களோ அப்போல்லாம் சொல்லுவாங்க, நீ கவலைப்படாத, உன்னை கஷ்டப்படுத்துனாங்களா உன் சொந்தக்காரவங்க அவங்க நல்லாவே இருக்க மாட்டாங்க, உன் சொந்தக்காரவங்களாம் மென்ஷன் பண்ணி அந்த இதை அடிக்கடி சொல்ல ஆரம்பித்தாங்க. இதுதான் ஸ்டோரி, ஓகேங்களா? அப்போ இப்படி தான் அவங்க வாழ்ந்தாங்க. அப்புறம் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் இறந்துட்டாங்க. அப்படின்னோடனே நான் இப்படி தானே நான் வாழ்ந்திருக்கேன், நீங்கள் ஏன் என்னை வந்து எனக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த உதயநிதி யமதர்மராஜாவை பார்த்து கேட்குறாங்க. என்ன உதயநிதி மறந்துட்டியா நீ வாழ்ந்த வாழ்க்கையை, கொஞ்சம் நினச்சி பாரு, நீ எந்த தப்பும் பண்ணலையா அப்படின்னு சொல்லிட்டு. நான் என்ன தப்பு பண்ணேன்னு சொல்லுங்கள், எனக்கு ஞாபகம் இல்லை, எனக்கு தெரிஞ்சு நான் ஒரு எறும்பு கூட எந்த துரோகமும் பண்ணதில்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த உய உதயநிதி யமதர்மராஜா கிட்ட ரொம்ப வாதாடுறாங்க. அப்படி இருக்கும்போது யமதர்மராஜா சொல்கிறாரு, உதயநிதி உன்னோட கண்களை நீ மூடு, நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், நீ அந்த இடத்துல நடந்ததை போய் பாரு அப்படின்னோடனே, கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஞாபகம் இருக்கா, சாரதா வீட்டுக்கு நீ போன, அவங்க வீடு கீழே இடிஞ்சு விழுந்துருச்சு, அங்கே என்ன நடந்ததுன்னு தெரியுமா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு யமதர்மராஜா சாரதா கிட்ட உதயநிதி கிட்ட சொல்கிறாரு. அப்படி இருக்கும்போது கண்ணை நீ மூடு, அங்கே நடந்த விஷயங்களை நீ பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை மூட சொல்கிறாரு. உடனே அவங்க கண்ணுக்கு முன்னாடி எல்லாமே அதே இடத்துக்கு போய் நின்று எல்லாத்தையும் பார்க்குற மாதிரி ஒரு கற்பனையாக யமதர்மராஜா அதை காட்டுறாரு. என்ன நடந்தது பார்த்தீங்கன்னா, அந்த வீடு இடி இடிஞ்சுது தான், சுவரெல்லாம் இடிக்கப்பட்டுச்சு, மேலே கூரை தள்ளப்பட்டாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அது இடித்தது பார்த்தீங்கன்னா சாரதாவோட சொந்தக்காரவங்க கிடையாது, அது யாரோ தேவையில்லாத ஒருத்தவங்க அது வேலையை பண்ணியிருக்காங்க. ஸோ பண்ணாதவங்களை போயிட்டு நீ என்ன சொன்ன, நாசமாக போயிடுவேன்னு சொன்னேன், நல்லா இருக்க மாட்டாங்கன்னு சொன்னேன், அடிக்கடி அந்த வார்த்தையை நீ யூஸ் பண்ண, யார் என்னன்னு தெரியாமல் அந்த வார்த்தையை நீ யூஸ் பண்ண. அப்படி இருக்கும்போது உனக்கு தண்டனை கொடுக்கறது தப்பா சரியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த யமதர்மராஜா கேட்குறாரு. இவளுக்கு ஒரே குழப்பம், என்னடா அப்படி நம்ம பண்ணிட்டோமே, என்ன ஏதுன்னு விசாரிக்காமல் நம்ம இப்படி பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டமாக போச்சு. இதனால் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நீங்களாகட்டும் நானாகட்டும் இது வரைக்கும் எப்படி இருந்தோமோ, ஓகேங்களா, இது வரைக்கும் நம்ம வந்து நம்ம வீட்லேயோ வெளியிலையோ சொந்தக்காரங்களோ எடுத்த வீடோ பக்கத்து வீடோ தெரிஞ்சவங்க தெரியாதவங்க யாராக இருந்தாலும் சரிதான், நமக்கு சின்னதாக ஒரு துரோகம் பண்ணிட்டாங்க, சின்னதாக நம்ம மனசை கஷ்டப்படுத்திட்டாங்கன்னா நம்ம டக்குன்னு நம்ம வாயில் வர்றது அவங்க நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு தான் நம்ம நினைப்போம்.
கெடுதல் பண்ணவங்கள கடவுள் பார்த்துப்பாரு. ஓகேங்களா? நமக்கு என்ன கெடுதல் பண்ணுறாங்களோ அவரை கடவுள் பார்த்துப்பாரு. நம்ம வாயால் நம்ம சபிக்க வேண்டாம். ஏன்னா நல்லதா கெட்டதா, நல்லது பண்ணியிருக்காங்களா கெட்டது பண்ணியிருக்காங்களா எதுவுமே நமக்கு தெரியாது. ஓகேங்களா? அப்படி நல்லது பண்ணி நம்ம வந்து அவங்களுக்கு சாபம் கொடுத்துட்டோம் அப்படின்னா அதோட பின் விளைவுகள் நமக்கு தான். ஸோ எந்த விஷயத்தையும் ஆராய்ச்சி பண்ணாமல் அவங்களுக்கு சாபம் கொடுக்காதீங்க. சரிங்களா? அதனால் எந்த விஷயமானாலும் ஆராய்ச்சி பண்ண ஆராய்ச்சி பண்ண தேவையும் இல்லை. நமக்கு ஒருத்தவங்க, அதாவது நமக்கு கெடுதல் ஒருத்தவங்க நினைக்கிறாங்கன்னா அது கடவுள் பார்த்துப்பாரு அப்படின்னு நினச்சிட்டு நம்ம அந்த இடத்த விட்டு நகர்ந்து வர்றது தான் நல்லது. அதை விட்டுட்டு நம்ம வந்து அவங்க நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினச்சோன்னா அது அதோட விளைவுகள் நம்மளை தான் கஷ்டப்படுத்தும். ஸோ இனி இது வரைக்கும் நம்ம எப்படி இருந்தோமோ இனிமே வந்துட்டு நம்மளோட வேலை நம்மளோட விஷயங்கள் அப்படி தான் நம்ம இருக்கணும். செய்யாத தப்புக்கு ஒருத்தவங்க மேலே தயவு செஞ்சு தண்டனை கொடுக்காதீங்க. பொய்யா அவங்கள மாதிரி எந்த விஷயமும் சொல்லாதீங்க. அப்படி சொன்னால் அதுக்கான தண்டனைகள் நமக்கு தான். திரும்ப திரும்ப சொல்கிறேன், இது வரைக்கும் எப்படி இருந்தீங்களோ இனி வர காலங்களில் நம்ம யாரையும் சாபம் கொடுக்காதீங்க. உங்கள் வாயால் சாபம் கொடுக்காதீங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, அவங்க செஞ்சுருக்காங்களான்னு கண்டிப்பாக நம்மளால் வந்து அக்யூரேட்டாக சொல்ல முடியாது. ஒரு மூணாவது நபர் நம்மள்ட்ட ஒரு விஷயம் சொல்லுவாங்க, அவங்க அதை பண்ணாங்கன்னு அடித்து பேசுவாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நாளுக்கு அப்புறம் நமக்கு வந்து அவங்க அதை பண்ணவே இல்லை அப்படின்னு தெரியும் போது நமக்கு ரொம்ப வருத்தமாக இருக்கும். சரிங்களா? அப்போ பேசின அந்த வார்த்தைகளும் அப்போ பேசின நம்ம நினச்ச அந்த எண்ணங்களும் திருப்பி நம்மளால் அழிக்கவே முடியாது. ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்ம தெளிவாக இருக்கணும் நம்மளோட வாழ்க்கையில். நமக்கு ஒரு விஷயம் தெரிய வருது, நம்மளை பத் யாரோ ஒருத்தவங்களை பற்றி நம்மள்ட்ட தப்பாக சொல்கிறாங்க, நம்மளை சார்ந்தவங்களையோ வெளியிலையோ யாராவது சொல்கிறாங்க அப்படின்னா அதை வந்து நல்லதோ கெட்டதோ அவங்களுக்கு சாபம் கொடுக்காத. அப்படியா, அதாவது கடவுள் பார்த்துப்பார், நல்லது செஞ்சாங்கன்னா நல்லது நடக்கும், கெட்டது செஞ்சாங்கன்னா கெட்டது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு வந்துருங்க. அதுதான் நல்லது. யாருக்கும் உங்கள் வாயால் தயவு செஞ்சு சாபம் கொடுக்காதீங்க. அதோட விளைவுகள் நமக்கு மட்டும்தான். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்லதே நினைப்போம். ஓகே, பை, டாட்டா.